என்னுடைய அன்பான யூடியூப் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லார் வீட்லேயும் பொங்கல் வேலைகள் எப்படி போய்கிட்டு இருக்கு? எல்லோரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் கொஞ்சம் பொங்கல் வேலை பிஸி ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் ரெண்டு மூணு நாள் லைவுக்கு வரல. ஏன்னா இந்த பொங்கல் முடியுது வரைக்கும் கொஞ்சம் அப்படி இப்படி தான் நம்ம லைவ் ஓடிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஒதுக்கி எடுத்து வீட்டில் உள்ள பொருட்கள்லாம் கொஞ்சம் ஒதுக்கி எடுத்து வேலை பார்த்துட்ருக்கேன். ஹாய் முகமது, எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து நம்மளோட லைவுக்கு வந்திருக்கீங்கன்னு சொல்லுங்கள். என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சாப்பாடு? ஹாய் ஹாய் யுவராஜ் சேலம்னு போட்டு சலாம் சலீம்னு போட்டிருக்கீங்க. ஹாய் யுவராஜ் சலீம், எப்படி இருக்கீங்க?
முகமது ரபீக், உங்களுக்கு நீங்கள் எந்த ஊர்னு கேட்டிருக்கீங்க. நான் வந்து திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் வள்ளியூரில் இருக்கிறேன். உங்களுக்கு எந்த ஊர்னு சொல்லுங்கள். பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். பொங் ஹாப்பி பொங்கல். என்னோடய நேம் வந்து ராஜேஸ்வரி யுவராஜ். என்னோடய நேம் வந்து ராஜேஸ்வரி. நீங்கள் எங்கேருந்து நம்மளோட லைஃப் வந்திருக்கீங்கன்னு சொல்லுங்கள். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு சொல்லுங்க. சாப்பிட்டாச்சான்னு சொல்லுங்கள். வீட்டில் எல்லோரையும் கேட்டதாக சொல்லுங்கள். என்னோடய நேம் வந்து ராஜேஸ்வரி சலீம். சேலம். அதான் முதல்ல சேலம்னு நினச்சேன், இருந்தாலும் யுவராஜ் சேலம்னு ஊரையும் சேர்த்து போடுவீங்கன்னு நினைக்கல, சாரி. யுவராஜ்னு பேர் வச்சு எப்படி ஒரு முஸ்லீம் பேர் சலீம்னு வச்சுருக்கீங்களேன்னு யோசித்தேன். சரி, ட அவசரத்தை டக் டக்குன்னு மெசேஜ் வந்து ஸ்பீடாக போனதோட பேசி விட்டுட்டேன். முகமது, நான் மதுரை. அப்புறம் துபாயில் இருக்கிறேன்னு போட்டிருக்கீங்க. ஓகே, ரொம்ப சந்தோஷம். துபா முகம் முகமது ரொம்ப சந்தோஷம். துபாயிலேருந்து நம்மளோட லைவுக்கு வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். Advance happy Pongal Mohammed. வணக்கம் சிஸ்டர். ஹாய் லிங்கம், வணக்கம் சிஸ்டர் போட்டிருக்கீங்க. வணக்கம் பிரதர், வாங்க நம்மளோட லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு எந்த ஊர், எந்த ஊர்லேருந்து லைவுக்கு வந்திருக்கீங்கன்னு சொல்லுங்கள். என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். ஹாய் ஆல்னு போட்டிருக்கீங்க. நாங்கள் வந்து நீ பரோட்டா சாப்பிட்டேன். நமக்கு நம்ம லைஃபுக்கு துபாயிலேருந்து வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். Thank you சிஸ்டர்னு போட்டிருக்கீங்க முகமது, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சாப்பிட்டீங்களான்னு போட்டிருக்கீங்க. சாப்பிட்டாச்சு. சாப் பரோட்டா சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். லிங்கம் அக்கா, நீங்கள் எந்த ஊர்னு கேட்டிருக்கீங்க. எனக்கு வந்து வள்ளியூர். லிங்கம் கன்னியாகுமரின்னு போட்டிருக்கீங்க. உங்களுக்கு கன்னியாகுமரியா? Okay okay. எனக்கு வந்து கண்ணன்குளம், வள்ளியூரில் மேரேஜ் ஆகிருக்கு. தர்ஷன், ஹாய் தர்ஷன். பேராண்டி நல்லா இருக்கேன் பேராண்டி, நீங்கள் எப்படிங்க? எந்த ஊர்லேருந்து நம்மளோட லைஃப் வீட்டில் இருக்கிறவங்களாம் கேட்டதாக சொல்லுங்கள். என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். நீங்கள் ஓகேன்னு போட்டிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். கன்னியாகுமரின்னு போட்டிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நம்ம ஏரியா பக்கத்தில் தான் கன்னியாகுமரி.
யுவராஜ் சேலம், வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்கீங்கன்னு கேட்டிருக்கீங்க. எல்லோரும் நல்லா இருக்கோம் யுவராஜ், நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். வீட்டில் எல்லாரையும் கேட்டதாக சொல்லுங்கள். வீட்டில் கொஞ்சம் பொங்கல் வேலை கொஞ்சம் பிஸி, ரெண்டு நாள் லைவ் போடலை. சரி லைட்டாக இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் லைவ் போடலாமேன்ட்டு லைவுக்கு வந்தேன். யுவராஜ் சேலம் ஹே அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல்னு போட்டிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம் யுவராஜ், உங்களுக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல். ஹாய் அஷீர், எப்படி இருக்கீங்க? ஹாய் அக்கா ஹவாரின்னு போட்டிருக்கீங்க. பிரபு ஹாய் அக்கா ஹவாரின்னு போட்டிருக்கீங்க. நல்லா இருக்கேன் பிரபு, நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஹாய் ரங்கராஜ், ஆண்டி I love யூன்னு போட்டிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம் ரங்கராஜ். You from சிஸ்டர்னு போட்டிருக்கீங்க. பிரபு ஐஎம் வந்து நான் வந்து வள்ளியூர். இவர் ஜாப் சிஸ்டர்னு போட்டிருக்கீங்க. நான் வந்து வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறேன். சமையல் பண்ணிவிட்டு வீட்டில் பிள்ளைங்கள கவனிக்கிறதுக்கே டைம் சரியாக இருக்கும். சும்மா இருக்கும்போது எப்பமாச்சும் கொஞ்சம் யூடியூப்பில் ஏதாச்சும் போடுவேன். அப்புறமா எப்படி எப்பமா ஒருக்கா லைவ் வருவேன். பிரபு வீட்டில் எல்லாரும் கேட்டதாக சொல்லுங்கள். என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். நம்ம வீட்டில் இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு சொல்லுங்கள். Prabhu you completed with degree சிஸ்டர்னு போட்டிருக்கீங்க. ஓகே, ரொம்ப சந்தோஷம் பிரபு. அஷீர் வந்து வள்ளியூர் எங்கேன்னு கேட்டிருக்கீங்க. வள்ளியூரில் வந்து வள்ளியூர் எங்கே இருக்குன்னா திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் இருக்க வள்ளியூர். ஏன் உங்களுக்கு வள்ளியூர் எங்கே இருக்குன்னு தெரியாதா? கரெக்டாக சொல்லுங்கள். எங்கேன்னு கேட்டிருக்கீங்க, எனக்கு அது சரியாக புரியலை. வள்ளியூரில் எங்கே இருக்கீங்கன்னு கேட்டிருக்கீங்களா? அது எப்படின்னு எனக்கு சரியாக தெரியலை.
பிரபு மைக் ஹவுஸில் ரைஸு சிக்கன் சிக்கன் ஃப்ரை ஃப்ரைன்னு போட்டிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். சாப்பிட்டேன் அக்கான்னு போட்டிருக்கீங்க. ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம் பிரபு. அன்பான தங்கைக்கு அன்பு அண்ணன் இனிய இரவு வணக்கம் தங்கையே, என்றும் அன்புடன் தங்கள் அண்ணன் ரவிச்சந்திரன் போட்டிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ரவிச்சந்திரன் அண்ணா. நீங்கள் எந்த ஊரில் இருந்து நம்மளோட லைஃப் வந்திருக்கீங்கன்னு சொல்லுங்கள். என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். நம்ம வீட்டில் இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு சொல்லுங்கள் ரவிச்சந்திரன் அண்ணா. அபி கிரியேட்டிவ் நான்காவது லைக் போட்டு விட்டேன் தங்கைன்னு போட்டிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆமாம், வள்ளியூர் எந்த பகுதின்னு கேட்டிருக்கீங்க. நமக்கு வந்து முருகன் கோயில் பக்கத்தில் இருக்குது வீடு. நான் செங்கல்பட்டு தங்கைன்னு போட்டிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். நம்மளோட லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். சரவணன் கிருஷ் ஆண்டி என்ன பேசுனீங்கன்னு கேட்டீங்க, சரியாக தெரியலை. நான் தோசை தக்காளி தொக்கு சாப்பிட்டேன் தங்கையே. நீங்கள்? நான் வந்து இன்னைக்கு புரோட்டா சாப்பிட்டேன் அண்ணன். இந்த புன்னகையுடன் இந்த தங்கையை கொடுத்த இறைவனுக்கு நன்றி கூறுகிறேன் தங்கையன் போட்டிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். முருகன் கோவில் அருகில் அருணா டெய்லர் கடை பக்கம். அருணா டெய்லர் கடை பக்கம் இல்லை, நாங்கள் அருணா டெய்லரில் தான் என் பையனுக்கு ட்ரெஸ் தைப்போம். அக்கா வண்டி எதுக்கு வெளியே பிடிச்சி விட்ருக்கிறியே? அப்போ கழுவுங்க. எங்கள் வீட்டுக்காரங்க இப்போ தான் கடையை அடிச்சுட்டு வராங்க. அவங்களுக்கு லைவுக்கு வர வெக்கம், அவங்க வரமாட்டாங்க. நீங்கள் சென்னையா தங்கின்னு போட்டிருக்கீங்க. இல்லைன்னா நான் வந்து வள்ளியூர். என்ன கடை சகோதரின்னு போட்டிருக்கீங்க. ஒர்க் ஷாப் வச்சுருக்காங்க.
வள்ளியூர் எங்கே இருக்கிறது தங்கைன்னு கேட்டிருக்கீங்க. வள்ளியூர் வந்து திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் இருக்குது பிரதர். அக்கா நீங்கள் ஸ்கூல் டேஸில் அடி வாங்கியிருக்கீங்களா? ஆமாம் ஆமாம் பிரபு, நான் அன்றைக்கி ஒரு நாள் நீங்கள் லைவில் கேட்கும்போது உங்கள்கிட்ட சொன்னேன். என்னப்பா பார்த்துட்டு இருக்கிறியே? நானும் வள்ளியூரில் இருந்தேன்னு சொல்லியிருக்கீங்க. ஓகே, இப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். வள்ளியூரில் எந்த இடத்துல இருந்தீங்கன்னு சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் எத்தனை பேர்? எங்கள் வீட்டில் ஐந்து பேர் நாங்கள் மொத்தம். இப்போ நாகர்கோவில் முன்பு வள்ளியூர் பைபாஸ் அருகில். Okay okay. இந்த புன்னகையுடன் இந்த தங்கைக்கு அன்பு அன்பு அண்ணனின் இனிய இனிய போகி திருநாள் வாழ்த்துக்கள் தங்கையே. இந்த நாளில் நலமும் வளமும் பெற்று எடுத்த முயற்சிகள் யாவையும் வெற்றியடைய வாழ்த்துகிறேன் தங்கையே என்று சொல்லியிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். அபி கிரியேட்டிவ்ல இருந்து சொல்லியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். Akash explore தான் இருக்கும் நம்மளோட ஐடி. நானும் சேனல் தான் தங்கையே. Abhi creative. Okay, Abhi கிரியேட்டிவாக நான் பார்க்குறேன் உங்களோட சேனலை. ரொம்ப சந்தோஷம். லைவ் போடுவீங்களா நீங்கள்?
நீங்கள் மக்கா my family வள்ளியூர்னு போட்டிருக்கீங்க. ஓகே, ரொம்ப சந்தோஷம். வள்ளியூரில் எங்கே இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். இன்ஸ்டாகிராம் ஐடியில் மெசேஜ் போட்டால் ஃபாலோ கொடுப்பீங்களா தங்கி? நான் வந்து யாருமே ஃபாலோ கொடுக்கல பிரதர். பிள்ளைங்க வந்து ஃபாலோ கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு நம்ம வந்து ரொம்ப படிக்கணும், அந்த விவரம் கிளியராக தெரியலை. என்னோடய இன்ஸ்டாகிராமை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆனால் நான் யாருக்குமே ஃபாலோ இன்றைக்கி வரைக்கும் கொடுக்கல. உங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் ராஜேஸ்வரின்னு போட்டிருக்கீங்க. என்னை பற்றி என்ன சொல்கிறது? பரவாயில்லையே தங்கி நன்றின்னு போட்டிருக்கீங்க. பிள்ளைங்க அப்படி சொல்லியிருக்காங்க. நமக்கு நம்ம வந்து பத்தாம் கிளாஸ் தான் படிச்சிருக்கேன் பிரதர். அதனால் எனக்கு ரொம்ப அதில் உள்ள டீட்டெயில்ஸ் தெரியாது. பிள்ளைங்க வந்து நம் நீங்கள் ஃபாலோ யாரும் கொடுக்கக்கூடாதுமான்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நான் அதை பண்ணுறதில்ல. உங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கன்னு சொல்லி யுவராஜ் வந்து சேலர்துன்னு சொல்லியிருக்காங்க. என்னை பற்றி சொல்லணும்னா நான் வந்து எனக்கு ஊர் வந்து கண்ணன்குளம். நான் வந்து இப்போ கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணி கொடுத்தது வள்ளியூரில் இருக்கிறேன். அப்புறமா எனக்கு மூணு குழந்தைங்க இருக்காங்க. பிள்ளைங்க படிச்சுட்ருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அபி கிரியேட்டிவ்ங்கிற சேனலை நான் பார்க்குறேன். மீண்டும் நாளை நம்மளோட லைவில் சந்திப்போம். இன்றைக்கி டைம் ரொம்ப ஆகிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் லைவ் போடணும்னு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கூட கொஞ்சம் நேரம் போட்டாச்சு. நீங்களாம் லைவில் வந்ததுனால இதோட நம்ம லைவை முடிச்சுக்குவோம். நாளைக்கு பார்ப்போம். ஓகேவா? பாய்.